சுக்கிர பகவான ராசி அதிபதியை கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள், உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். துலா ராசியில ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஒருத்தரை பார்த்துட்டா முதல் பார்வையிலேயே அவங்கள கவர்ந்திழுக்கக்கூடிய சக்தி உடையவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே ரொம்ப ரொம்ப நியாயமானவங்க. இவங்க இயற்கையாகவே ஒரு ஜன கவர்ச்சி உடையவங்க. அதாவது மக்களை கவரக்கூடிய வசிய சக்திங்கிறது உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாங்க. இவங்க எந்த துறையில நுழைஞ்சாலுமே அந்த இடத்துல திறமையாக செயல்பட்டு தனக்குன்னு ஒரு அஸ்திவாரத்தை ஏற்படுத்தக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. மனசை எப்போதுமே மகிழ்ச்சியாக வச்சிருக்கணும்னு விருப்பப்படக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இவங்க இருக்கிற இடத்துல எப்போதுமே அன்பு, அதாவது காதலுங்கிறது நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மனசுக்கு சங்கடப்படுற மாதிரியோ கஷ்டப்படுற மாதிரியோ இருக்கக்கூடிய இடத்துல இவங்க இங்கே இருக்க மாட்டாங்க, செயல்பட மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. இவங்க பொறுத்த வரைக்குமே ஒரு மக்கள் நல பணியாளர்கள்னு சொல்லலாங்க. ஏழைக்கு ஏழையா மற்றவங்களுடைய கஷ்டத்தை துயர் துடைக்கக்கூடிய நபரா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. பெரும்பாலுமே மற்றவங்களுடைய மனசுல பேச்சை வச்சு அவங்களுடைய மனநிலையை அலசி ஆராய்ஞ்சு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் இவங்க சிறந்த நபர்கள் தாங்க. நட்புணர்வு வந்தாலும் சிறந்தவங்க தாங்க. வேலைன்னு வந்துட்டாலும் பகுப்பாயக்கூடிய திறன்கிறது அமைஞ்சிருக்கிறதால இவங்க எல்லாமே சரியா செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. துளாராசிக்காரங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, பார்க்குற வேலையில பொறுத்த வரைக்குமே எப்போதுமே ஒரு விருப்பப்பட்டு வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே ஒரு கோபங்கிறது அவ்வளோக்கா வராது. கோபம் வந்தாலுமே இவங்க அதிகமாக அதை வெளிப்படுத்துனது கிடையாது. எதுவாக இருந்தாலுமே சாதமாக போகக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படியும் மீறி கோபத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தால் ரொம்ப அரிதா மற்றவங்க முகத்துக்கு நேராக அவங்கள மோசமான குணத்தை எல்லாமே வரிசைப்படுத்தி சொல்லிடுவாங்க. அவங்கள தலை நிமிர நடக்க முடியாத அளவுக்கு பண்ணிடுவாங்கன்னு சொல்லலாங்க. இதுவுமே இவங்களுடைய பொறுமை எல்லை கடந்து போகிற வரைக்கும் தான். பொறுக்க முடியாத சூழ்நிலை வந்தால் எதிரி பொறுத்த வரைக்குமே இவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிற அளவுக்கு இவங்க ஒரு ஏளனப்படுத்திடுவாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இவங்க வேலையாக இருக்கட்டும் அலுவலகமாக இருக்கட்டும் இப்படி தான் சாத முரண்டா காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை நீங்கள் எடுத்துக்கலாம். பெரும்பாலுமே பகைச்சூழலை இவங்க ஏற்படுத்த மாட்டாங்க. பகை உணர்ச்சிங்கிறது உங்களுக்கு பிடிக்காது. களவு கடந்து ஒரு சித்திரவதைக்கு உள்ளாகிற மட்டும்தான் இவங்க திருப்பி அடிப்பாங்கன்னு சொல்லலாம். அது உலகம் தாங்காது. ஏன்னா சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசி அதிபதி அசுரர்களுடைய குரு. அசுரர்களுடைய குரு திருப்பி அடிச்சா அசுரத்தனமாக தான் அடிப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இது எல்லாமே பார்க்க மாட்டாங்க. கோபம் வந்துட்டா அடிமேல் அடி அடிச்சு ஆளையே காலி பண்ணிடுவாங்கன்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட குணமும் இவங்களுக்கு உண்டுங்க. ஆனால் இவங்க பொறுத்த வரைக்குமே ரொம்ப மென்மையானவங்க, வெளிப்படையானவங்கன்னு சொல்லலாம். உள்ள ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேச தெரியாது. காரியவாதி சாதிக்கிறது இவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே துலாம் ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னா, கடந்த சில காலமாகவே உங்கள் வாழ்க்கையில் நிறைய தாக்கத்தை ஏற்படுத்திருக்கக்கூடிய சூழ்நிலைன்னு சொல்லலாங்க. எப்போதான் விடிவு காலம் பிறக்குமோன்னு ஏங்கி தவிக்கக்கூடியவங்களாக தான் இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே அமோகமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. ஏன்னா ராசிநாதன் உச்சமாக இருக்கிறாரு. இது வரைக்கும் எந்த வகையில எல்லாமே பாதிப்பை ஏற்படுத்தி தந்தாரோ அதிலிருந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். பண வரவுன்னு எடுத்துக்கிட்டா அமோகமாக இருக்கும். ராசிநாதன் ராகு சனியோட இணைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பொன்னான காலமாக இந்த நேரம் உங்களுக்கு அமையும். உங்கள் வாழ்க்கை பாதை சீராக அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த சில வருடங்களாக ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி இருந்து மனதளவுல தான் பல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்வுங்கிறது இருந்திருக்காது. கவலை ஒன்று போனால் ஒன்று தான் இருந்திருக்கும். திடீர்னு வேலை இருந்திருக்காது, பொருளாதார இழப்பு இருந்திருக்கும், என்ன செய்யறதுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்ச மாதிரி இனி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே கோர்ட்டு கேஸு பிரச்சனைன்னு போயிட்டு இருந்தவங்களுக்கு கூட இனி சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியம் நல்லபடியாக நடக்கும். தாய் வழி உறவுகளோட ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு நீங்கும். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உறவுகளை நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறது நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் தடைப்பட்டுட்டே இருந்திருக்குங்க. அவங்களுக்குமே விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேலுமே குழந்தை பாக்கியத்தில் தடையாகவே இருக்குதுன்னா, நீங்கள் தடையை உணர்ந்துட்டே இருக்கிறீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் யோசிக்காமல் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முறையாக குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்யணும். குலதெய்வத்துக்கு இஷ்டப்படையிலிட்டு இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களை தொடர்ந்து இலுப்பை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதும், ஒரு முறை கற்பரட்சாம்பிகை கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இந்த கோவிலில் நீங்கள் ஏற்றக்கூடிய நெய் தீபத்தால் இருக்கக்கூடிய பரிகாரம் இல்லை, அந்த தெய்வத்து மேலே நீங்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கையால் தான் உங்களுக்கு விரைவில் மழலை செல்வம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கி இனி முன்னேற்றம் உண்டாகும். ஏன்னா இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தை மேலே ஒரு தனிப்பட்ட அக்கறை செலுத்துவீங்கன்னு சொல்லலாம். இதனாலே உடல்நலம் சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் வகையில் அனுகூலம் உண்டாகும். இது வரைக்குமே நண்பர்கள் பொறுத்த வரைக்குமே உங்கள் முதுகுல குத்தக்கூடியவங்க தான் அதிகமாக இருந்திருப்பாங்க, துரோகிகள் தான் அதிகமாக இருந்திருப்பாங்க. இனி அவங்க எல்லாமே விலகிட்டாங்கன்னு சொல்லலாம். நண்பர்கள் நல்ல நண்பர்களாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்க மூலமாக அனுகூலம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருளாதார வளர்ச்சி எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினைச்சது எல்லாமே நடக்கக்கூடிய நேரங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகமும் இந்த நேரம் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. துலா ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் வேலை மாற்றம், சம்பளம் மாற்றம், சுய தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட நல்லபடியாக நடக்கும். தொழில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ரொம்ப முக்கியம் இதுக்கு குலதெய்வ அனுகிரகம் வேணும். அதனால குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் எந்த தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி, தொடர்ந்து ஒரு பதினைந்து நாளுக்கு ஒரு முறையாவது நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் கண்டிப்பாக வெற்றியை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் குலதெய்வம் என்னங்கிறதே எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி வேலைன்னு வந்துட்டிங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்குங்க. வேலை இல்லாத இருக்கிறீங்களா, இந்த நேரத்தில் வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல வே வேலை கிடைக்கும். எதிர்பாராத தன வரவு சிறப்பாக இருக்குது. கூட்டு தொழிலில் இந்த நேரம் புதுசாக முதலீடு செய்வீங்க. மதிப்பு மரியாதை கூடி வரும். ஆரம்பத்தில் கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் தாமதமாக இருக்குதுன்னு கவலைப்படாதீங்க. தொடர்ந்து முயற்சி கொடுத்துட்டு வந்தால் போதும், அதே லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி இந்த நேரத்தில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி, வெளிநாடு வேலை கிடைக்குமான்னு எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. கண்ணு பெண்களாக இருக்கக்கூடியவங்க, காளையர்களாக இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரம் திருமணம் கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெற்றவங்க உங்களுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு சாதகமான முடிவுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் சகோதர ரீதியாக ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. இளைய சகோதர வகையில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சொத்து பிரச்சனை ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் இந்த நேரத்தில் தன்மையை நடந்துக்க பாருங்க. வண்டி வாகன யோகம் உண்டு தான், ஆனால் வாகன பயணத்தில் கொஞ்சம் இந்த நேரம் கவனமாக இருக்கணும். இந்த தொலைபேசியில் பேசிக்கிட்டு போ போகிறது வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போகிறது வேண்டாம். ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்றதும் வேண்டாம். இதெல்லாமே தவிர்த்துக்கோங்க. இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாலே போதும், இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே புதன்கிழமை நாட்களில் பெருமாள் ஆலயத்துக்கு ஒரு முறை போய் நீங்கள் வழிபாடு செய்ய பாருங்க. அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறதும் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பாக தான் துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாத காலகட்டங்களிலிருந்தே பன்னிரெண்டு ராசியில பொறுத்த வரைக்குமே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் தான், அமோகமான காலகட்டம்னு சொல்லலாங்க. பண வரவும் அமோகமாக தான் இருக்குது. ராசிநாதனோட ராகு சனி இணைஞ்சிருக்கிறதால கண்டிப்பாக மகிழ்ச்சி தான். ரெண்டாம் வீட்டு அதிபதி வலுவிழந்திருக்கிறதால குடும்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நேரம் உங்களுக்கு எல்லாம் சாதகம். பேச்சுவார்த்தையில் மட்டும் கொஞ்சம் தன்மையை நடந்துக்குங்க. ஆனால் கு வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு பாதிப்புங்கிறது இல்லை. பண வரவு சிறப்பாக இருக்கிறதால கொஞ்சம் ஆரம்பத்தில் சிரமமாக இருந்தாலுமே எல்லாமே நல்லபடியாக மாற்றம் எடுக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும். அதே சமயம் இந்த கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கும். கண் பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. பணம் கொடுத்த இடத்துல திருப்பி வராத தன்மை இருந்தவங்களுக்கு கூட கொஞ்சம் அலைச்சலுக்கு பின்னாடி உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. முதல்ல எதையும் பறி கொடுத்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நிலைமையை மாற்றுங்க. தேவையில்லாத கற்பனை, தேவையில்லாத சிந்தனையை விட பாருங்க, இதுவே போதும். நேர்முறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. நல்லதே நடக்குன்னு நம்புங்க. உங்களுக்கு அமோகமான காலமாக அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி காதல் விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காதல் கைக்கூடி வருங்க. திருமணம் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் வராமல் இருந்த கடன் எல்லாமே வந்து சேரும். அடகு வச்ச நகை எல்லாமே விரைவில் மீட்க போறீங்க. பெரிய தொகை வாங்கி மற்ற கடன் எல்லாமே அடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் இருக்குது. பெயர் புகழ் உண்டாகக்கூடிய காலகட்டம் தான், அமோகமான காலகட்டம் தான். அதுலேயுமே மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எல்லா சுப கிரகமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால மாற்றம் இந்த நேரம் உண்டு, முன்னேற்றமும் இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முதல்ல நீங்கள் தெரிஞ்சிருக்கக்கூடியது இந்த நேரம் நம்பிக்கை மட்டும்தான். மனதார பிரபஞ்சத்தோட நம்மளை இணைக்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் நிறைவேறக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்தி நம்பிக்கையோடு செயல்படுறதான். இப்படி நீங்கள் இந்த நேரம் செஞ்சாலே போதுங்க, நீங்கள் நினைக்கிறது நடக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து உங்களை சேரக்கூடிய காலம்னு சொல்லலாங்க. குரு உங்கள் ராசியும் மூன்றாவது இடத்தையும் பார்க்க இருக்கிறதால இந்த நேரம் ராகுவோட நிலையும் அமோகமாக இருக்கிறதால அமோகமான காலகட்டம் தான். கிடைக்கிற வாய்ப்பை பரிபூர்ணமாக பயன்படுத்திக்கங்க. சோம்பல் வேண்டாம். மற்றவங்க கிட்ட எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். எந்த வேலையாக இருந்தாலும் நீங்களே முன்ன நின்று செஞ்சு ஒரு உக்காந்து வேலை பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்ட கனவுகள் எல்லாமே பழிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது.
பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், வீடு மாற்றம் மாதிரியான விஷயங்கள் இனி அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய நேரம். வீட்டை சீரமைப்பீங்க. அருமையான காலகட்டமாக இருக்குது. புதிய முயற்சிகள் எடுத்து வாழ்க்கையில் இனி நீங்கள் முன்னேற போறீங்கன்னு சொல்லலாங்க. இனி நீங்கள் ரொம்ப பிஸியாக தான் இருக்க போறீங்க. உங்களை பார்க்கணும்னா மற்றவங்க தான் ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கணும்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். ஆடை ஆபரண சேர்க்கை, பிள்ளைகள் வழியில நல்ல மாற்றம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. பெருமை அடையக்கூடிய காலகட்டம் இனி உங்களுக்கு நெருங்கி இருக்குதுன்னு சொல்லலாங்க. செவ்வாய் வலுவாக இருக்கிறதால இந்த நேரம் பாசிட்டிவான எண்ணங்களை அதிகப்படுத்துங்க போதும். முருகனுடைய பரிபூர்ண அருளும் நிறைஞ்சிருக்கிறதால இந்த நேரத்தில் முருகப்பெருமான் வழிபாட்டையும் செஞ்சுக்கிறது நல்லதுதான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.